அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது twelfth history new புக்கில் யூனிட் ஒன்ல இருக்கக்கூடிய முதல் லெசன், இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி என்ற தலைப்பில் இடம்பெற்றுள்ள மிக முக்கியமான ஐம்பது வினாவிடைகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கரண்ட் அஃபேர்ஸில் நவம்பர் பதினேழு பதினேழு நடந்த மிக முக்கியமான பத்து வினாவிடைகளை தான் நம்ம இந்த மாதிரி தேர்வில் பார்க்க இருக்கிறோங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா Olympia IAS Academy சார்பாக தினசரி மாதிரி தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி ரெண்டாம் தேதி நடந்த மாதிரி தேர்வை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ டெய்லி டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. இந்த டெ டெய்லி டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளலாம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மாதத்திற்கு இருபத்தி ரெண்டு தேர்வுகள் வந்து ஆன்லைன் வழியாக நடத்தப்படுகிறது. ஆஃப்லைன் வழியாகவும் சென்டரில் நடத்தப்படுகிறது. ஆன்லைன் மாணவர்களுக்கு மாதத்திற்கு ஐநூறுரூபாய் என்ற விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா தினசரி மாதிரி தேர்வுகள் நடத்தப்படுகிறது. அதே போல் வந்து மாதத்திற்கு ஒரு முறை முழு மாதிரி தேர்வு நடத்தப்படுகிறது. ஸோ இதில் கலந்து கொள்ள விருப்பம் இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து எந்த ஆண்டு இந்தியா திரும்பினார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்பதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியா திரும்பியிருப்பார். இந்த ஜனவரி ஒன்பதாம் தான் வெளிநாடு வாழிந்தியர் தினம்னு நம்ம அனுசரிக்கிறோங்க. இரண்டாவது கேள்வி, மாறுபட்ட ஒன்றை தேர்வு செய்க. William Jones, Charles Wilkins, Max Muller, Aurobindo Ghosh. இந்த வில்லியம் ஜோன்ஸும் சார்லஸ் வில்கின்ஸ், மாக்ஸ் முல்லர் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கத்திய வந்து பார்த்திங்கன்னா கல்வியாளர்கள் வருவாங்க. அரவிந்த் கோஷ் இந்திய கல்வியாளர்கள் வருவார். ஸோ மாறுபட்டது ஆப்ஷன் டி. மூணாவது கேள்வி, சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் என கூறியவர் Balagangadhara Tilak. Balagangadhara Tilak the tenets of new party என்ற நூலை எழுதியிருப்பார். அதை வந்து தமிழில் மொழிபெயர்த்தவர் பாரதி. நான்காவது கேள்வி, பொறுத்துக. பாலகங்காதர திலகர் கேசரி, தாதாபாய் நவ்ரோஜி இந்தியாவின் குரல், Voice of India and Raj Goptar என்ற பத்திரிகை நடத்தியிருப்பார். மெக்காலே இந்திய கல்வி குறித்த குறிப்புகள், வில்லியம் டிக்பை மெட்ராஸ் டைம்ஸ். அப்போ சரியான விடை ஆப்ஷன் பாம்பே. அப்போ பாலகங்காதர திலகர் நடத்திய பத்திரிகைகள்னாவே கேசரி, கேசரி மராட்டா. கேசரி வந்து பார்த்திங்கன்னா மராத்திய மொழியில் இருந்திருக்கும். மராட்டா என்பது ஆங்கில மொழியில் நடத்தப்பட்ட பத்திரிகைகள். தாதாபாய் நௌரோஜினா இந்தியாவின் குரல், வாய்ஸ் ஆஃப் இந்தியா, ராஜ் கோப்தார் என்று இரண்டு பத்திரிகை நடத்தியிருப்பார். மெக்காலே இந்தியாவின் கல்வி குறித்து கல்வி குறித்த குறிப்புகளை எயிட்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல வெளியிட்டிருப்பார். வில்லியம் டிக்பை மெட்ராஸ் டைம்ஸ் பத்திரிகை நடத்தியிருப்பார். அடுத்த ஐந்தாவது கேள்வி, பின்வரும் எது ஒன்று சரியாக பொருந்தியுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. சரியாக பொருந்தியுள்ளது எதுனா நாலு ஆப்ஷனில் சென்னை வாசிகள் சங்கம். சென்னை வாசிகள் சங்கம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா தொடங்கியிருப்பாங்க. குறிப்பாக இதுக்கு மிக முக்கியமாக லட்சுமி நரசு செட்டி, லட்சுமி நரசு தான் வந்து மிக முக்கிய பங்களித்திருப்பார் இந்த சென்னை வாசிகள் சங்கம் தொடங்குவதற்கு.
அதே ஆங்கில கல்வி சட்டம் எயிட்டீன் ஃபார்ட்டி த்ரீன்னு இருக்குது, கிடையாது, அது எயிட்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல வந்துருக்கணும். அடிமை முறை ஒழிப்பு eighteen forty nine eighteen forty த்ரீல அடிமை முறை ஒழிச்சிருப்பாங்க. இண்டிகோ கழகத்தை பொறுத்தவரையும் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது ஆகிய ஆண்டுகளில் நடந்திருக்கும். அப்போ இங்கே சரியாக பொருந்தியுள்ளது ஆப்ஷன் சி மட்டும் தான் பொருந்திருக்கு. அடுத்த கேள்வி, ஆறாவது கேள்வி, பின்வரும் அமைப்புகள் தொடங்கப்பட்ட சரியான காலவரிசையை தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. ஒன்று கிழக்கிந்திய கழகம், ரெண்டு சென்னை மாகாண சங்கம், மூணு சென்னை வாசிகள் சங்கம், நாலு இந்திய சங்கம். அப்போ கிழக்கிந்திய கழகம்னாவே எப்போ தொடங்கப்பட்டதுன்னா கிழக்கிந்திய கழகம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு, சென்னை மகாஜன சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு, சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, இந்திய சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு. நமக்கு அப்போ சரியானது எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலு. சென்னை வாசிகள் சங்கம் வந்து பார்த்திங்கன்னா சரி, நமக்கு சரியானது ஃபஸ்ட்டு வந்து எயிட்டீன் ஃபிஃப்டி டூ சென்னை வாசிகள் சங்கம் மூணு, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்திய சங்கம் நாலு, அதுக்கடுத்து கிழக்கிந்திய கழகம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு ஒன்று, அதுக்கடுத்து சென்னை மகாஜன சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு. அப்போ மூணு நாலு ஒன்று ரெண்டு சரியான விடை ஆப்ஷன் சி. ஏழாவது கேள்வி, இந்திய தேசிய காங்கிரஸை நிறுவியவர் யார்? ஆலன் ஆக்டேம் ஈயும். இவர் தான் இந்திய தேசிய காங்கிரஸின் தந்தை என்றும் அழைக்கப்படுகிறார் ஆலன் ஆக்டேன் ஈயும். கேள்வி எட்டு, இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் தலைவர் யார்? இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூ சி பானர்ஜி. இது இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் கூட்டம் வந்து மும்பையில் நடந்திருக்கும். இந்த முதல் கூட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலைமை தாங்கிறது டபிள்யூ சி பானர்ஜி. டபிள்யூசினா உமேஷ் சந்திர பானர்ஜின்னு சொல்லலாம். எப்போ நடந்ததுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி. முதல் கூட்டத்தில் எழுபத்தி ரெண்டு பேர் கலந்துருப்பாங்க. அதில் இருபத்தி ரெண்டு பேர் வந்து சென்னை மாகாணத்தை சேர்ந்தவங்க. அடுத்த கேள்வி, இந்தியாவின் முதுபெரும் மனிதர் என அழைக்கப்படுபவர் யார்? இந்தியாவின் முதுபெரும் மனிதர் என்று அழைக்கப்படுபவர் தாதாபாய் நௌரோஜி. தாதாபாய் நௌரோஜி பார்த்தீங்கன்னா ஐஎன்சியில் வந்து ஐஎன்சி அதாவது இந்தியன் நேஷனல் காங்கிரஸில் மொத்தம் மூணு மாநாட்டுக்கு தலைமை வகிச்சிருப்பார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாநாட்டுக்கு தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்சி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு கல்கத்தாவில் நடந்த ஐஎன்சி மாநாட்டுக்கு தலைமை வகித்ததும் தாதாபாய் நௌரோஜி தான். மொத்தம் மூணு முறை இருந்திருப்பார். இவர் வந்து இந்தியாவின் முதுபெரும் மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். தாரா தாதாபாய் நௌரோஜி எழுதிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் என்ற நூல் எழுதியிருப்பார். எப்போ எழுதியிருப்பார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் எழுதியிருப்பார்.
பத்தாவது கேள்வி, கூற்று காரணம். கூற்று, ஆங்கில அரசாங்கம் தடையற்ற வணிகக் கொள்கையை பின்பற்றியது. சரி. காரணம், இங்கிலாந்தின் தடையற்ற வணிகக் கொள்கையினால் இந்தியா நன்மை பெற்றதா? கிடையாது. அப்போ கூற்று சரி, காரணம் தவறு. கேள்வி பதினொன்று, ஒரிசா பஞ்சம் குறித்த பின்வரும் கூற்றுகள் சரியானவை அவை. கூற்று ஒன்று, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டில் ஒன்றரை மில்லியன் ஒன்றரை மில்லியன் மக்கள் ஒரிசாவில் பட்டினியால் இறந்தனர். சரி. கூற்று ரெண்டு, பஞ்சகாலத்தில் இருநூறு மில்லியன் பவுண்ட் அரிசி பிரிட்டனுக்கு ஆங்கில அரசு ஏற்றுமதி செய்தது. சரி. கூற்று மூணு, ஒரிசா பஞ்சமானது தாதாபாய் நௌரோஜியை இந்தியா வறுமை குறித்து வாழ்நாள் ஆய்வை மேற்கொள்ள தூண்டியது. சரி. அப்போது இவை அனைத்துமே சரி பதினொன்றாவது கேள்விக்கு. பன்னிரெண்டாவது கேள்விக்கு, இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் என்ற நூலை எழுதியவர் யார்? இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் என்ற நூலை எழுதியவர் தாதாபாய் நௌரோஜி. ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வியும் கூட. எப்போ வெளியிட்டிருப்பார்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் வெளியிட்டிருப்பார் எழுதி. அடுத்து, இந்தியாவில் ஆங்கில கல்வி எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? இந்தியாவில் ஆங்கில கல்வி எயிட்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல அறிமுகப்படுத்தப்பட்டது. கேள்வி பதினான்கு, பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. ராஸ்ட் கோப்தார் தாதாபாய் நௌரோஜி, பெங்காலி சுரேந்திரநாத் பானர்ஜி, மராட்டா பாலகங்காதர திலகர், மீரத் உல் அக்பர். மீரத் உல் அக்பர் வந்து பார்த்தீங்கன்னா சையத் அகமது கான் வருவாரா? கிடையாது. ராஜா ராம் மோகன் ராய் வந்திருப்பார். மீரத் உல் அக்பர் என்ற பத்திரிகை நேரத்திலிருந்து ராஜா ராம் மோகன் ராய். அப்போ பொருந்தாதது ஆப்ஷன் டி. கேள்வி பதினைந்து, இந்திய தேசிய இயக்கத்திற்கு காந்தி தலைமையேற்ற ஆண்டு. இந்திய தேசிய இயக்கத்திற்கு காந்தி தலைமையேற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. கேள்வி பதினாறு, பின்வரும் கூற்றுகளில் தவறானது எது? நாலு ஆப்ஷனில் எது தவறுன்னு பார்க்கலாம். ஏ ஆப்ஷன் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் வங்காளத்தில் நடைபெற்ற இண்டிகோ கழகம் கம்பெனியின் அடக்குமுறை கொள்கைக்கு எதிரான இந்திய விவசாயிகளின் ஒரு எதிர்வினையாகும். சரி. ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணில் பிரிட்டிஷ் இந்தியாவில் அடிமை முறை ஒழிக்கப்பட்டது. சரி. முதல் சட்ட உறுப்பினர் வந்து லிட்டன் பிரபுவா? முதல் சட்ட உறுப்பினர் வந்து மெக்காலே பிரபு வந்து இருப்பார். இங்கே சட்ட உறுப்பினர் லிட்டன் இருக்குது. அப்போ தவறானது ஆப்ஷன் சி. அடுத்து, இந்தியாவில் அறிமுகம் செய்ய வேண்டிய ஆங்கில கல்வி முறையை வடிவமைத்தவர் டிபி மெக்காலே. சரி. அப்போது இங்கே கேள்வி என்ன? தவறானது கேட்டிருக்காங்க. தவறானது ஆப்ஷன் சி தான் தவறு. பதினேழாவது கேள்வி, பொறுத்துக. பிரம்ம சமாஜம். பிரம்ம சமாஜத்தை தொடங்குது ராஜா ராம் மோகன் ராய் எயிட்டீன் டுவெண்ட்டி எயிட்டில் தொடங்கியிருப்பார். பிரார்த்தனா சமாஜம் ஆத்மராம் பாண்டுரங் எயிட்டீன் சிக்ஸ்டி செவனில் தொடங்கியிருப்பார். அலிகார் இயக்கம் சர் சையது அகமது கான் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சில் தொடங்கினார். சாரிய சமாஜம் சுவாமி தயானந்த சரஸ்வதி அதுவும் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சில் தான் தொடங்கப்பட்டது. அப்போ சரியான விடை பிரம்ம சமாஜனா ராஜா ராம் மோகன் ராய் மூணு, பிரார்த்தனா சமாஜம் ஆத்மராம் பாண்டுரங். நாலு அலிகார் இயக்கம் சர் சையது அகமது கான். அப்போ சரியான விடை ஆப்ஷன் சி மூணு நாலு ஒன்று ரெண்டு. பதினெட்டாவது கேள்வி, குடிமை பணிக்கான தேர்வுகள் அறிமுகமான போது வயது வரம்பு டேஸ் என நிர்ணயம் செய்யப்பட்டது. குடிமை பணிக்கான தேர்வுகள் அறிமுகமான போது வயது வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றா நிர்ணயிக்க வச்சுருப்பாங்க. பிறகு வயது வரம்பை பத்தொன்பதாக குறைச்சிருப்பாங்க, இந்தியர்கள் அதிகமாக பங்கு பெறக்கூடாதுன்றதற்காக. பத்தொன்பதாவது கேள்வி, தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. பத்தொன்பதாவது கேள்வி தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. பிராந்திய மொழி சட்டம் இயற்றப்பட்டது எயிட்டீன் செவன்ட்டி எயிட், சரி. இல்பர்ட் மசோதா எயிட்டீன் எயிட்டி த்ரீல ரிப்பன் வந்து இது பண்ணியிருப்பார், சரி. சம்பத் கௌமுகி இது வங் வங்க மொழி பத்திரிகை ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்று, சரி. மீரத் உல் அக்பர் இது வங்க மொழியான்னு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது, பாரசீக மொழியில் வந்து இருக்கும். அப்போது மீரத் உல் பக்கர் என்ற பத்திரிகை வந்து பாரசீக மொழியில் வெளியானது. சம்பத் கௌமுகி வங்க மொழியில் வெளிவந்திருக்கும். வெளியான ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்று. இந்த சம்பத் கௌமுகியும் மீரத் உல் அக்பரும் யாருதுன்னா ராஜாராம் மோகன் ராயுடைய பத்திரிகைகள். அப்போ தவறானது ஆப்ஷன் டி, ஏன்னா இது வங்க மொழியில் வெளியாயிருக்காது, பாரசீக மொழியில் வெளியானது. இருபதாவது கேள்வி, தேசியத்தின் குறிக்கோளானது இந்திய சிந்தனையை, இந்திய குணநலன்களை, இந்திய உணர்வுகளை, இந்திய ஆற்றலை, இந்தியாவின் உன்னதத்தை மீட்டெடுப்பதாகும். மேலும் உலகை தடுமாற செய்யும் பிரச்சனைகளை இந்திய மனப்பாங்குடன் இந்திய நிலைப்பாட்டில் தீர்த்து வைப்பதாகும் என எழுதியவர் யார் என்று எழுதியவர் வந்து அரவிந்த கோஷ். இருபத்தி ஒன்றாவது கேள்வி, சென்னை வாசிகள் சங்கம் பற்றிய கூற்றுகள் சரியானது எது? ஒன்று, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறில் உருவாக்கப்பட்டது சென்னை வாசிகள் சங்கம், சரி. சென்னை மாகாணத்தைச் சேர்ந்த நில உடைமை வணிக வர்க்கத்தினரின் அமைப்பாகும், சரி. சென்னையின் மிக முக்கிய வணிகரான கஜுலு லட்சுமி நரசு என்பவரே இவ்வமைப்பு உருவாவதற்கு உந்து சக்தியாக திகழ்ந்தார். ஸோ சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு மூணு சரி. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, இந்திய சீர்திருத்த கழகத்தின் தலைவரான ஹெச்டி செய்மோர் சென்னை வந்த ஆண்டு. ஹெச்டி செய்மோர் சென்னை வந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணில். அடுத்து லட்சுமி நரசு இயற்கை எய்திய ஆண்டு. லட்சுமி நரசு இயற்கை எய்திய ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு. இருபத்தி நான்காவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன் எது தவறுன்னு பார்க்கலாம். சென்னை மகாஜன சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு மே பதினாறில் தொடக்க விழாவில் நடைபெற்றது, சரி. சென்னை மகாஜன சங்கத்தின் முக்கிய பிரமுகர்கள் ஜி சுப்பிரமணியம், வீர ராகவாச்சாரி, அனந்தச்சார்லு. இதில் சென்னை மகாஜன சங்கம் எயிட்டீன் எயிட்டி ஃபோர், அது டைப்பிங் மிஸ்டேக் ஆயிருக்கும். சென்னை மகாஜன சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு மே பதினாறாம் தேதி தொடக்க விழா நடைபெற்றது. சென்னை மகாஜன சங்கத்தின் முக்கிய பிரமுகர்கள் ஜி சுப்பிரமணியம், வீரராகவாச்சாரி, அனந்தச்சார்லு, ரங்கையா, பாலாஜிராவ், சேலம் ராமசாமி ஆகியோர் தொடக்க விழாவில் கலந்து கொண்டனர். சி ஆப்ஷன், சென்னை மகாஜன சங்கம் இந்திய தேசிய காங்கிரசுடன் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் இணைந்ததா? கிடையாது. சென்னை மகாஜன சங்கம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சில் ஐஎன்சியோடு இணைஞ்சிருக்கு, இங்கே எண்பத்தி ஆறுன்னு இருக்குது. அப்போ தவறானது ஆப்ஷன் சி. டி ஆப்ஷன் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தில் இறக்குமதியாகும் பருத்தி இலை துணிகளின் மீது இறக்குமதி வரி விதிக்கப்பட வேண்டும் என ஜவுளி ஆலை உரிமையாளர்கள் இயக்கம் நடத்தினர். டி ஆப்ஷனும் சரி. அப்போ தவறானது சி மட்டும்தான். எண்பத்தஞ்சு வந்திருக்குன்னு எண்பத்தாறு இருக்குது. இருபத்தைந்தாவது கேள்வி, சென்னையில் பிரம்மஞான சபையின் கூட்டம் ஒன்றிற்கு தலைமை ஏற்றவர் யார்? சென்னையில் பிரம்மஞான சபை கூட்டம் ஒன்று தலைமை ஏற்றவர் சரியானுடைய option Delhi, Allan Octavian Hume. கேள்வி இருபத்தி ஆறு, இந்திய தேசிய காங்கிரஸ் பம்பாயில் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு டிசம்பர் இருபத்தெட்டு. இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுகள் நடைபெற்ற ஆண்டுகளில் தவறானது எது? இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுகளில் எண்பத்தஞ்சில் நடந்திருக்கும், எண்பத்தி ஆறு நடந்திருக்கும், தொடர்ந்து மூணு ஆண்டுகள் தொடர்ந்து மூணு மாநாடுகள் நடந்திருக்கும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நடந்துச்சானா நடந்திருக்காது. அப்போ எந்தெந்த ஆண்டுகளில் ஐஎன்சி மாநாடு நடக்கலைன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றுலேருந்து நாற்பத்தைந்து வரை நடந்திருக்காது. அப்படியே புக்கில் கொடுத்துருப்பாங்க. அப்போ ஐஎன்சி மாநாடுகள் நடைபெறாத ஆண்டுகளில் எது சரின்னா முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பத்தி ஒன்று டு நாற்பத்தஞ்சு. சென்னையில் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுகள் எத்தனை முறை நடைபெற்றது? சென்னையை பொறுத்தவரை இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுகள் ஏழு முறை நடைபெற்றிருக்கும். எந்தெந்த ஆண்டு? ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு, அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு, அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகிய ஆண்டுகளில் சென்னையில் நடந்திருக்கும். மொத்தம் ஏழு மாநாடுகள் வந்து சென்னையில் நடந்திருக்கு ஐஎன்சி மாநாடுகள். அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, தவறானது எது? வங்க பிரிவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு தான் சரி. சுதேசி இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து தான். டென்த்து புக்கில் பொறுத்தவரைக்கும் பார்த்திங்கன்னா சுதேசி இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுன்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் டுவெல்த்தில் க்ளீனாக தந்திருப்பாங்க. சுதேசி இயக்கம் பொறுத்தவரையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துலேயே வந்து உருவாகியிருக்கும். அதனுடைய கருத்து, அதனுடைய சுதேசியை பற்றி தொடர்ந்து வந்திருக்கும். அதனுடைய அடுத்த கட்ட நிகழ்வாக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுக்கு போயிருக்கும். திலகர் கைது எயிட்டீன் நைன்டி எயிட்டா? கிடையாது. திலகர் கைது செய்யப்பட்டது இந்திய தண்டனை சட்டம் தண்டனை ப இந்திய தண்டனை சட்ட பிரிவு நூற்றி இருபத்தி நாலு ஏழு எப்போ கைது செஞ்சுருப்பாங்க? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி கைது செஞ்சுருப்பாங்க. அப்போது தவறானது ஆப்ஷன் சி. அதுக்கு அடுத்து செல்வ சுரண்டல் கோட்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று தாதாபாய் நௌரோஜி, அதுவும் சரியாக இருக்குது. அப்போது தவறானது வந்து சி ஆப்ஷன் தான் தவறாக இருக்குது. முப்பதாவது கேள்வி, பொறுத்துக. இந்திய சங்கம் இந்திய சங்கம் பொறுத்தவரைக்கும் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு, கிழக்கிந்திய கழகம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு, சென்னை மகாஜன சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு. இந்த இந்திய சங்கம், சென்னை கிழக்கிந்திய கழகம், இந்த இந்திய சங்கத்தையும் கிழக்கிந்திய கழகத்தையும் தொடங்குறது தாதாபாய் நௌரோஜி, லண்டனில் தொடங்கியிருப்பார்.
அடுத்து முப்பத்தி ஒன்று, இந்திய வறுமையில் வடிகால் கோட்பாடு யாருடன் தொடர்பு கொண்டது? இந்திய வறுமையில் வடிகால் கோட்பாடு வந்து பார்த்திங்கன்னா தாதாபாய் நவ்ரோஜியுடன் தொடர்புடையது. முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலில் முஸ்லீம் லீக் பெற்ற முஸ்லீம் வாக்குகளின் மொத்த வாக்கு சதவீதம் எவ்வளவு? நாலு புள்ளி எட்டு சதவீதம். சுபாஷ் சந்திரபோஸ் இருமுறை இந்திய தேசிய காங்கிரஸுக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது. அதாவது ஹரிபுரா திரிபுரா ஐஎன்சி மாநாடு தலைமை வகிச்சிருப்பார். முப்பத்தி நாலாவது கேள்வி, இந்திய தேசிய காங்கிரஸின் ஆரம்ப காலத்தை பற்றிய பின்வரும் கூற்றுகள் எது சரியானது அல்ல? ஒன்று, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தைந்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் துவங்கப்பட்டது. சரி. தேசிய ஒருமைப்பாட்டை வளர்ப்பது அதன் முக்கிய கொள்கையாகும். சரி. அது சமூக சீர்திருத்தங்கள் குறித்து விவாதித்ததா ஐஎன்சி? கிடையவே கிடையாது. அப்போது சரியானது அல்ல, ஆப்ஷன் சி தான். இதே டி ஆப்ஷன் பாருங்கள், அது ஒரு ஒருங்கிணைந்த அரசியல் களம் உருவாக்கப்பட்டது, அதுவும் சரி. தவறானது ஆப்ஷன் சி. அடுத்து முப்பத்தஞ்சாவது கேள்வி, அம்ரித பஜார் பத்திரிகை டேஸ் ஆண்டு ஆங்கில பத்திரிகையானது. அம்ரித பஜார் பத்திரிகை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டில் இங்கே ஆங்கில பத்திரிகையாக மாறி இருக்கும். அம்ரித பஜார் பத்திரிகை பொறுத்தவரையும் எயிட்டீன் சிக்ஸ்டி எயிட்டில் உருவாக்கப்பட்டது. இதை உருவாக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிசிர்குமார் கோஷும் மோதிலால் கோஷும் உருவாக்கியிருப்பாங்க. அம்ரித் பஜார் பத்திரிகை உருவாக்கப்பட்ட ஆண்டு எயிட்டீன் சிக்ஸ்டி எயிட்டு. இது ஆங்கில பத்திரிகையாக மாறினதான் கேட்டிருக்காங்க எயிட்டீன் செவன்ட்டி எயிட்டில். முப்பத்தி ஆறாவது கேள்வி, ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக முதன் முதலில் எழுந்த சன்னியாசி அந்தோலன் கிளர்ச்சி தோன்றிய இடம் எது? சரியான விடை ஆப்ஷன் டி வங்காளம். முப்பத்தி ஏழு, தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் பிற்காலத்தில் கீழ்கண்ட பெயரில் அறியப்பட்டது. நீதி கட்சி. கேள்வி முப்பத்தி எட்டு, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் தேவ சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார்? தேவ சமாஜத்தை தோற்றுவித்தவர் சிவ் நாராயண அக்னிஹோத்ரி. முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, எந்த காங்கிரஸ் மாநாட்டில் வகுப்புவாத பிரதிநிதித்துவம் தவறு என்ற மசோதாவை முகமது அலி ஜின்னா கொண்டு வந்தார்? எந்த காங்கிரஸ் மாநாட்டில் வகுப்புவாத பிரதிநிதித்துவம் தவறு என்ற மசோதாவை முகமது அலி ஜின்னா கொண்டு வந்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு மாநாட்டில். நாற்பதாவது கேள்வி, அனைத்திந்திய பட்டியல் இனத்தவரின் கூட்டமைப்பினை நிறுவியவர் யார்? Doctor B R Ambedkar. நாற்பத்தி ஒன்று, கீழ்கண்டவர்களில் யாரை பாலகங்காதர திலகர் மோட்ச குருவாக கருதினார்? கீழ்கண்டவர்கள் யாரை பாலகங்காதர திலகர் மோட்ச குருவாக கருதினார்னா அண்ணா சாஹிப். நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது சுதேச இயக்கத்தின் போது தீவிர தேசியவாதத்தின் இயங்குதளமாக உருவெடுத்தது? உருவெடுத்தன பஞ்சாப், வங்காளம், மகாராஷ்டிரா, தூத்துக்குடி. இது வந்து பார்த்திங்கன்னா தீவிர தேசியவாதத்தின் இயங்குதளமாக உருவெடுத்தது. இவை அனைத்துமே சரி. நாற்பத்தி மூணாவது கேள்வி, அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என கூறியவர் யார்? அன்னி பெசன்ட் அம்மையார். நாற்பத்தி நாலாவது கேள்வி, சுதந்திரத்திற்கான போரில் பயம் என்பது மன்னிக்க முடியாத துரோகம் மற்றும் விரக்தி என்பது மன்னிக்க முடியாத பாவம் என்று கூறியவர் சரோஜினி நாயுடு.
நாற்பத்தைந்தாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கயா காங்கிரஸ் அமர்வில் சபைகளை ஒன்று சீர்படுத்துவது அல்லது முடித்து வைப்பது என்ற முன்மொழிவை கூறியது யார்? ராஜாஜி. நாற்பத்தி ஆறாவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளில் தவறானது எது? வேதங்களுக்கு திரும்புக சுவாமி தயானந்த சரஸ்வதி சரி. சுயராஜ்யம் பொது பிறப்புரிமைன்னு சொன்னது காந்தியா? கிடையாது, பால கங்காதர திலகர். அப்போது ரெண்டு தவறாக இருக்குது. அடுத்து ஜெய் ஜவான் என்றது பகத்சிங்கா? கிடையாது, யாருன்னா லால் பகதூர் சாஸ்திரி சொல்லியிருப்பார். அப்போது மூணு தவறாக இருக்குது. நீண்ட வருடங்களுக்கு முன்பு நாம் விதியுடன் முயற்சி செய்தோம், இது நேரு சொல்லியிருப்பார், அது சரி. அப்போ தவறானது கேட்டிருக்காங்க, ரெண்டு மூணு தவறு. நாற்பத்தி ஏழாவது கேள்வி, அவர் ஒரு பயமில்லாத குற்றச்சாட்டு இல்லாத போர் வீரர் போன்றவர், தேசியம் அவர் கைகளில் பாதுகாப்பாக உள்ளது. காந்திஜியின் இந்த கூற்று யாரை குறிக்கிறது? ஜவஹர்லால் நேரை குறிக்கிறது. நாற்பத்தி எட்டாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஜாக்ரோனில் உள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் ஜாக்ரோனில் உள்ள ராதாகிருஷ்ண உயர்நிலைப் பள்ளியை நிறுவியவர் யார்? ராதாகிருஷ்ண உயர்நிலைப் பள்ளியை நிறுவியது லாலா லஜ்பதி ராய். நாற்பத்தி ஒன்பது, விலைமதிப்பற்ற சேவைகளால் இந்தியாவின் வைரமாக பாராட்டப்பட்டவர் யார்? கோபாலகிருஷ்ண கோகலே அப்படின்னு சொன்னது ஜவஹர்லால் நேரு சொல்லியிருப்பார். இந்தியா பல்வேறு நம்பிக்கைகளை சமமாக போற்றி மதிக்கப்படும் இடமாக இருப்பதோடு ஒரே தேசிய கண்ணோட்டத்தை கொண்டிருக்கும் என கூறியவர் யார்? இந்தியா பார்த்தீங்கன்னா பல்வேறு நம்பிக்கைகளை சமமாக போற்றி மதிக்கப்படும் இடமாக இருப்பதோடு ஒரே தேசிய கண்ணோட்டத்தை கொண்டிருக்கும் என கூறியவர் ஜவஹர்லால் நேரு. ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி, பகிரப்பட்ட பெற்றோர் விடுப்பினை அறிமுகப்படுத்திய முதல் ஆப்பிரிக்க நாடு எது? தென்னாப்பிரிக்கா. ஒரு நாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடரில் அதிக ரன்கள் எடுத்த வீரர் யார்? விராட் கோலி. சிறார் கூர்நோக்கு இல்லங்கள், சிறப்பு இல்லங்கள் மற்றும் பாதுகாப்பு இல்லங்களின் நிலையை ஆய்வு செய்வதற்காக யாருடைய தலைமையில் ஒரு நபர் குழுவை அமைத்துள்ளதுன்னா நீதிபதி சந்துரு தலைமையில். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆசிய வில்வித்தை சாம்பியன்ஷிப் போட்டி எங்கு நடைபெற்றது? தாய்லாந்து. உலக நீரிழிவு நோய் தினம். உலக நீரிழிவு நோய் தினம் எப்போ அனுசரிக்கிறாங்கன்னா நவம்பர் பதினான்கு சில்ட்ரன்ஸ் டே அன்று தான் நான் நீரிழிவு நோய் தினம் அனுசரிக்கிறாங்க. எந்த ஆண்டிற்குள் நெகிழி மாசுபாட்டை ஒழிக்க இலக்கு நிர்ணயிச்சிருப்பாங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பது. சங்கரையா அவர்கள் தகைசால் தமிழர் விருது பெற்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. அப்போது தகைசால் தமிழர் விருது தமிழக அரசு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து கொடுத்து வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு தகைசால் தமிழர் விருதை வாங்குனது முதல் முதல்ல சங்கரையா. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லக்கண்ணு வாங்கியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு லாஸ்ட் இயர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான தகைசால் தமிழர் விருதை வாங்குனது பார்த்தீங்கன்னா கி வீரமணி வாங்கியிருப்பார்.
ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, சர்வதேச சகிப்புத்தன்மை தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? சர்வதேச சகிப்புத்தன்மை தினம் நவம்பர் பதினாறு. ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, பிஎஸ்எல்வி சி ஃபிஃப்டி எயிட் ராக்கெட்டானது பிஎஸ்எல்வி ராக்கெட் வரிசையில் எத்தனாவது ராக்கெட்? அறுபதாவது ராக்கெட். இந்த P S L V C fifty eight rocket வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஏவப்பட்டது. அறுபதாவது கேள்வி, பதினாறாவது நிதி ஆணையத்தின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? நிச்சயமாக கண்டிப்பாக கேட்கலாம். நிதி ஆணையம் தொடர்பான தலைவர்கள் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. அப்போ பதினாறாவது நிதி ஆணையத்தின் தலைவர் அரவிந்த் பனகாரியா. பதினஞ்சாவது நிதி ஆணையத்துக்கு என் கே சிங்கு. பதினாறாவது நிதி ஆணையத்தின் புதிய தலைவராக அரவிந்த் பனகாரியா நியமிக்கப்பட்டுள்ளார். ஸோ இந்த அறுபது கேள்விகளும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்லேருந்து நமக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றி எதனா கமெண்ட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.